உடைந்த சிலைகளை வீட்டில் வைத்துக் கொள்ளலாமா? ஒரு எபிசோடே போட்டிருக்கோம் நம்ம. ஒரு சகோதரியோட சிலை உடைஞ்சு போச்சு, அதை என்ன பண்ணலான்னு சொல்லும்போது ஒரு பாட்டி ரூபத்தில் வந்து என் சிலையை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பாபா சொன்னதாக, கனவுல சொன்னதாக அந்த சகோதரி நம்மள்கிட்ட பதிவு பண்ணாங்க. அதுதான் உண்மை. இப்போ நம்ம வீட்டில் ஒரு பெரியவங்க இருக்காங்க, கை கால் உடஞ்சி போச்சுன்னா அதுக்காக அந்த பெரியவங்களை தூக்கி போட்டுற மாட்டோம். கூடிய மட்டும் ஒட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அழகாக ஒட்ட முடியும்னா ஃபெவிஸ்டிக் போட்டோ இல்லை ஃபெவிக்விக் போட்டோ ஒட்டி அழகாக நம்ம வீட்லேயும் வச்சுக்கலாம். உடைந்த சிலைகளை வழிபடலாமா? அதெல்லாம் தப்புன்னு ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறாருன்னு. இந்த ஃப்ரெண்டு சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கவே கேட்டுக்காதீங்க. அவங்க எங்கேயோ யாரையோ சொன்னதை காதில் கேட்டு வந்து இங்கே வந்து பயங்கரமாக கூட நாலஞ்சு சேர்த்து விட்டு அளந்து விட்டுருவாங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. எல்லாமே பாபா தான் இல்லைங்களா? அப்படி உடஞ்சி போச்சுன்னு என்ன அர்த்தம்? நமக்கு வருகின்ற ஒரு பெரிய ஆபத்தை பாபா வாங்கி கொண்டார்ன்ற அர்த்தம். அதுதான் உண்மை. சந்தோஷப்படுங்க. சிலை உடஞ்சி போச்சு, பாபா நம்முடைய ஆபத்தை வாங்கிக்கிட்டாரு, பாபாவை நம்ம அழகாக ஒட்டி நம்ம வீட்டில் வச்சுப்போம். ஒரு சகோதரி, ஆனால் இந்த மாதிரி உடஞ்ச சிலையாக நிறையா வச்சுருக்கேன் நான் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அப்படி தான் பண்ணணும். தயவு செய்து உடைந்த சிலைகளை தூக்கி போடாதீங்க. ஒட்ட வைக்கவே முடியாது, சில்லு சில்லாக உடஞ்சி போச்சுன்னா நீர்நிலையில் கொண்டு போய் கரைச்சிட்டு வந்துடுங்க. அது பண்ணலாம், நியாயம். ஆனால் ஒட்ட வச்சு அழகுபடுத்த முடியும்னா அதை ஜம்முன்னு ஒட்ட வச்சு நம்ம வீட்டிலே வச்சு பூஜை பண்ணலாம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.